பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டேதான் விஷால் அவரு varalakshmi அவங்கள காதலிச்சாரு அப்படின்னும், பல லட்சம் செலவு பண்ணி பிரம்மாண்டமா இந்த திருமணம் நடக்க காரணம் என்ன தெரியுமா அப்படின்னும் ஒரு பத்திரிகையாளர் பல உண்மைகளை உடைச்சு சொல்லியிருக்காரு. வாங்க அதுல அவரு என்னெல்லாம் சொல்லியிருந்தாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல தன்னோட காதலரோட திருமணம் நடக்க இருக்கிற விஷயத்த varalakshmi அவங்க சொன்னாங்க. சொல்ல போனா பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள்னு எல்லாருக்குமே நேர்ல போய் தன்னோட திருமண பத்திரிகையை கொடுத்துட்டு இருக்காங்க varalakshmi அவங்களும். varalakshmi அவங்க தமிழ், தெலுங்கு மொழி திரைப்படங்கள்ல ரொம்ப பிரபலமானாங்க. இப்ப மும்பையை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் நிக்கோலாய் அவரை தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஜூலை இரண்டாம் தேதி தாய்லாந்துல இவங்களுக்கு திருமணம் நடக்குது. இதை தொடர்ந்து திருமண வரவேற்பு நிகழ்ச்சி சென்னையில நடக்குது. இதுல திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள்னு எல்லாருமே கலந்துக்க இருக்காங்க. எல்லாருக்குமே அழைப்பும் கொடுத்திருக்காங்க. சமீபத்துல ரஜினி அவர்களை சந்திச்சு அழைப்புதல் கொடுத்தாங்க. பிரதமர் மோடி அவர்களை கூட சந்திச்சு அழைப்புதல் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில இந்த திருமணத்துக்கு பல லட்சம் கோடி பிரம்மாண்டமா செலவு பண்ண இருக்கிறதாகவும், அதாவது இவங்க ரொம்பவே பெரிய குடும்பம், sarathkumar அவரும் சினிமாவில இருந்தவங்க, இவங்களுடைய குடும்பத்துல முதல்ல நடக்கிற திருமணம் இது, அதனால ரொம்ப பிரம்மாண்டமா நடத்த இருக்காங்க, அதனாலதான் திருமணத்தையே தாய்லாந்துல வச்சிருக்காங்க, நிறைய செலவு பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ஒரு சில உண்மைகளை ஒரு பத்திரிகையாளர் சொல்லியிருந்தாரு. ரொம்ப மிரள வைக்கிற அளவுக்கு தன்னோட மகள் திருமணம் நடக்கணும் அப்படின்னு sarathkumar அவரும் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்கள் செய்துட்டு இருக்காராம். எல்லாருக்குமே அதனால நேர்ல போய் பத்திரிகையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்ல போனா இதுக்கு பல லட்சம் கோடி பக்கம் செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டுல நடக்கிற முதல் விசேஷம் அப்படிங்கிறதுனால அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பத்திரிகையாளர் உடைச்சு பல உண்மைகளை சொன்னது மட்டும் இல்லாம, இதுக்கு முன்னாடி விஷால் அவரை வந்து காதலிச்சாங்க, அவர் கூட காதல்ல இருந்தாங்க, அப்படியே திடீர்னு பிரிஞ்சாங்க அப்படிங்கிற கேள்விக்கு அவர் சொல்லியிருக்காரு. விஷால் அவர் வந்து திட்டமிட்டே தான் வந்து காதலிச்சாரு. sarathkumar அவர் மேல ஒரு சில கோவங்கள் இருந்துச்சு, பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே varalakshmi அவங்கள காதலிச்சு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை திட்டமிட்டு அவர் செய்தாரு. அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க, இந்த திருமணம் செட் ஆகாது, நமக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிதான் பிரிஞ்சுட்டாங்க, பழி வாங்குறதுக்காக தான் விஷால் அவர் அப்படியெல்லாம் பண்ணாரு அப்படின்னு பத்திரிகையாளர் பல உண்மைகளை சொல்லியிருக்காரு. இப்ப எல்லாருமே மிரண்டு போய் பாக்குற அளவுக்கு திருமணத்தை நடத்த sarathkumar அவரும் திட்டமிட்டிருக்காரு. சோ அதுபடிதான் இவங்க இந்த வேலையை தீவிரமா பாத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் கூட நிறைய உண்மைகளை உடைச்சு சொல்லியிருக்காங்க. அதே போல varalakshmi அவங்களுடைய திருமணத்துக்கு விஜய் அவர்கள்ல இருந்து பிரபலமான நடிகர்கள் எல்லாருமே கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நிறைய அரசியல் பிரபலங்களும் தலைவர்களும் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ அதை பகிர்ந்துக்கங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க.